Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கலெக்ஷன்ஸ் சாஃப்ட் சில்க் அப்பப்போ நான் காட்டுவேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சும்மா இதை பார்த்துட்டு வெறுமனே ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் போல், அந்தளவுக்கு நல்லா இருக்காது போல் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிடாதீங்க. அவ்வளோ அழகான குவாலிட்டி இது. செம்ம சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க்னால் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரியே இருக்கும். நல்ல குவாலிட்டி. இதை நீங்கள் வெளியில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ஆயிரத்தி நானூறுரூபா வரும். ஆனால் நான் உங்களுக்கு தர்ற ப்ரைஸ் அதில் பாதி தான். ஓகேங்களா? வெறும் செவன் ஹண்ட்ரடுக்கு நான் தர்றேன். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒருத்தர் கூட என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ் மட்டுமே வாங்கியிருப்பாங்க. ஒருத்தர் கூட இது நாள் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அதுவும் நான் தேடி தேடி தான் எடுத்துகிட்டு வருவேன் என்றைக்குமே. என்கிட்ட நிறைய வரும். அதில் நான் சூஸ் பண்ணி எது சூப்பராக இருக்கோ, எது நல்லா இருக்கோ, எது எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் இருக்கோ அதை மட்டும்தான் நான் பை பண்ணுவேன். ஸோ அப்படி எடுத்தது தான் இந்த கலெக்ஷன்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த ரேட்டுக்கு முடிஞ்சால் நீங்கள் வாங்கிக்கோங்க. செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் உங்களுக்கு சிங்கிளாக எடுக்கிறீங்கன்னா. அதே வந்துட்டு ஒரு ஆறு ஏழு சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஐம்பது ரூபா கம்மி பண்ணுறேன். எனக்கு அப்படியே இது மொத்தத்தையும் தந்துருப்பா அப்படின்னா நான் உங்களுக்கு வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தர்றேன். இதில் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அது இதுதான். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி ஸ்டோன் விழுந்திருக்கு. அதனால் இந்த சாரியை மட்டும் நான் ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணி தரேன். ஓகேங்களா? ஆனால் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் வேணால் அந்த மாதிரி ஸ்டோன்லாம் கிடச்சிது அப்படின்னா இதை நீங்கள் ஒட்டிக்கலாம். ஏன்னா நல்லா இருக்குங்க. அந்த மாடலை பாருங்களேன், சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த ஸ்டோனை மட்டும் நீங்கள் ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், சூப்பராக இருக்கும் இது.